பிரகதி மற்றும் ரஞ்சினியின் மாயப்பயணம். ஒரு கதிரவன் பொழியும் சுடர் பொன்னழகான மதியம். பிரகதி மற்றும் ரஞ்சினி தங்கள் வீட்டின் முன்பாக மகிழ்ச்சியாக விளையாடிக் கொண்டிருந்தனர். அவர்கள் தந்தை தாய் தொலைவில் நின்று இதை பார்த்துச் சிரித்துக் கொண்டிருந்தனர். பசுமை விரிந்த புல்வெளியில் ஒருவரை ஒருவர் பின்தொடர்ந்து ஓடிக்கொண்டிருந்த அவர்கள் தங்கள் வீட்டின் அருகிலுள்ள பழைய ஆலமரத்திற்கருகில் வந்து நின்றனர். பிரகதி எப்போதும் ஆர்வமுள்ளவள். மரத்தின் வேர்களுக்குள் ஒரு விசித்திரமான ஒளி ஒளிர்வதைக் கவனித்தாள். ரஞ்சினி, பாரு, இது என்னவோ வித்தியாசமாக இருக்கிறது என்று அவள் ஆச்சரியத்துடன் கூறினாள். ரஞ்சினி அங்கு சென்று பார்த்தபோது மண்ணுக்குள் ஒரு வெள்ளி விசை மெல்ல ஒளிர்ந்து கொண்டிருந்தது. பிரகதி விசையை எடுத்து கையில் பிடித்தவுடனே திடீரெனக் காற்று வேகமாகச் சுற்றியது. மரத்தின் வேர்களுக்கிடையே ஒரு தங்க நிறப்பாய்ச்சல் வெளிச்சமாகத் துளிர்த்தது. பின்னர் ஒரு மாயத்துவாரத்தின் உருவம் பெரிதாக விரிந்தது. விசித்திரமான உற்சாகத்துடன் பிரகதி மற்றும் ரஞ்சினி கைகளைப் பிடித்துக்கொண்டு அந்த மாயத்துவாரத்தில் பாய்ந்தனர். மயக்கும் ஒளியில் கண்கள் மூடியது. சில வினாடிகள் கழித்து அவர்கள் ஒரு அற்புதமான உலகத்தில் விழுந்தனர். வானத்தில் பறக்கும் ஒளியூட்டும் ஆழ்ந்த கோபுரங்கள், நீல நிற ஆற்றின் நீரில் மிதக்கும் அழகிய தளபாடங்கள், பெரிய அரண்மனை இருந்தது. அதன் வாசலில் ஓர் அழகான வெள்ளை நிற யூனிகார்ன் அருமையான பொன்னிற கொம்புடன் நின்று கொண்டிருந்தது. யூனிகார்ன் அவர்கள் இருவரையும் வரவேற்று பிரமாண்ட விருந்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. பிரகதி மற்றும் ரஞ்சினி இருவரும் மகிழ்ச்சியாக ஒரு பிரம்மாண்ட பழமையான பொன்னரஞ்சித மரத்தின் கீழே ஒரு ஒளிரும் கிறிஸ்டால் மேசையின் அருகே அமர்ந்திருந்தனர். வெவ்வேறு வண்ணங்களில் மாறிக்கொண்டே இருக்கும் மிதக்கும் வானவில் நூடுல்ஸ், பொற்கொத்து போன்ற துளிர்கள், மின்னும் நட்சத்திர வடிவ பிஸ்கட்டுகள், தானாகவே நிரம்பிக் கொண்டே இருக்கும் மின்னும் எலிக்சிர் நிறைந்த காப்லெட்கள் என மேசையின் மீது பரிமாறப்பட்ட உணவு முற்றிலும் மந்திரமயம் இருந்தது. இருவரும் கவலையின்றி இந்த மந்திரமிகு விருந்தை அனுபவிக்கையில் திடீரென்று ஒரு ஆழமான நெருக்கடியான குரல் கேட்டது. ஆம், யூனிகார்ன் அழுது கொண்டிருந்தது. அதன் கண்களில் ஒரு ஆழமான துயரமும் அவசரத்துவமும் இருந்தது. நீங்கள்தான் எங்களை காப்பாற்ற வேண்டும். லுமோரா மகுடக்கல்லைத் தேட வேண்டும். இல்லையெனில் இந்த உலகம் இருளில் மூழ்கும் என்று அதைப் பற்றிய முழுக்கதையும் யூனிகார்ன் அவர்களிடம் கூறியது. மந்திர வரைபடம் ஒன்றையும் அவர்களிடம் கொடுத்தது. பிரகதி மற்றும் ரஞ்சினி ஒருவரை ஒருவர் பார்த்து, கவலைப்படாதீர்கள், நாங்கள் இதைக் கண்டுபிடித்து இந்த பிரச்சினையை தீர்ப்போம் என்று உறுதியுடன் கூறினர். அவர்கள் மாய உலகத்தில் பல இடங்களைக் கடந்து சென்றார்கள். குவிந்த மலைகள், பேசும் மரங்கள், மினுமினுக்கும் நீல நிறக்காடுகள், பறக்கும் தீவுகள், ஒவ்வொன்றும் விசித்திரமானதும் அபூர்வமானதுமாக இருந்தது.
திடீரென்று அந்த மந்திர வரைபடம் மெதுவாக ஒளிரத் தொடங்கியது. அதிசயமாக ஒரு சுழன்றோடும் பொன்னரஞ்சித கதவு அவர்கள் முன்பாக உருவாகி மென்மையாக அசைந்தது. இருவரும் கைகளை கழுத்து பிடித்து மாயவியல் கதவுக்குள் நுழைந்தனர். அடுத்த கணத்தில் அவர்கள் ஒரு மெய்சிலிர்க்கும் அதிசய உலகிற்குள் சென்றுவிட்டனர். சுற்றிலும் வானில் மிதக்கும் பூக்கள், ஒளிரும் ஆறுகள் மற்றும் சிறிய சிறகு கொண்ட உயிரிகள் காற்றில் பறந்தன. இது பேரிஸ் வசிக்கும் பாரிஸ்லாந்து, பிரகதி மகிழ்ச்சியுடன் கூறினாள். அவர்கள் அங்கு ஒரு பிரம்மாண்டமான அரண்மனையைக் கண்டனர். அதன் உள் நுழைந்தவுடன் பாதிரிகளின் மகாராணி அவர்களை வரவேற்றனர். நாங்கள் உங்களை எதிர்பார்த்திருந்தோம், மகாராணி மென்மையான ஆழ்ந்த குரலில் கூறினார். இருள் எங்கள் உலகத்தை விழுங்கத் தொடங்கியுள்ளது. ஒளியும் மந்திரமும் மெதுவாக மறைந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் உங்கள் உதவியை தேவைப்படுகிறோம். பிரகதி, ரஞ்சினி இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். நாங்கள் ஏற்கனவே லூமோரா கிறிஸ்டலை தேடி வருகிறோம். ராணி மெதுவாக தலையசைத்தார். அதற்காகவே நீங்கள் முதலில் ஒரு பிரீச்சையை கடக்க வேண்டும். ஒளியின் ஆசீர்வாதம் பெற்றுத்தான் உங்கள் பயணத்தை தொடர முடியும். அவர் ஒரு வழிகாட்டும் அசைவுடன் தனது கை விரித்தார். அடுத்த கணத்தில் அரண்மனை தரை ஒளிரும் ஒரு மாயத்தளமாக மாறியது. அந்த ஒளி நிறைந்த தடம் ஒரு புதிர் மயமான சிக்கலான பாதையை உருவாக்கியது. நீங்கள் இந்த ஒளிரும் பாதையை நேராக கடந்து செல்ல வேண்டும். பிரகதி மற்றும் ரஞ்சினி ஒருவரது கைகளை பற்றிக் கொண்டனர். நாம் இதைச் சாதிப்போம், அவர்கள் உறுதியாக கூறிக்கொண்டனர். பிரகதி மற்றும் ரஞ்சினி புதிரான மாயப்பாதையில் நுழைந்தனர். ஒவ்வொரு இடமும் திடீரென மாறிக்கொண்டே இருந்தது. சுவர்களும் வழிகளும் தோன்றி மறைந்து அவர்கள் மயங்கி நிற்கும் அளவிற்குச் சூழல் குழப்பமாக இருந்தது. பிரகதிக்கு திடீரென்று நூலகத்தில் படித்த வார்த்தைகள் நினைவுக்கு வந்தது. அதன் உதவியுடன் அந்த பாதையை அவர்கள் கடந்தனர். ஃபியாரிகளின் ராணி கைத்தட்டி அவர்களை வாழ்த்தினாள். நீங்கள் அறிவால் விளக்கினீர்கள், துணிவால் வென்றீர்கள். இதோ பேரிகளின் ஒளி, இது உங்களை இருளிலிருந்து பாதுகாக்கும். பிரகதி மற்றும் ரஞ்சினி பேரி ராணியை நன்றி தெரிவித்துவிட்டு தங்க நிற கதவின் வழியாக அடுத்த உலகிற்குச் சென்றனர். ஆனால் அவர்கள் மங்கலான பள்ளத்தாக்கு வழியாகச் சென்றபோது ஒரு கர்ஜனை கேட்டார்கள். ஒரு பெரும் டைனோசர் அதன் சிவப்பு கண்கள் இளகாமல் அவர்களை வேட்டையாடத் துவங்கியது. மண்ணில் அதன் காலடி பதிக்கும் ஒலியால் நிலம் அதிர்ந்தது. பிரகதி ரஞ்சினியை இழுத்துக்கொண்டு ஓடினாள். வழியில் ஒரு ஒளிரும் குகை இருந்தது. அவர்கள் உள்ளே பாய்ந்தவுடன் குகை மந்திரச் சக்தியால் மூடப்பட்டுவிட்டது. ஆனால் குகையின் உள்ளே ஒளிரும் எழுத்துக்கள் அவர்கள் தேடும் மகுடக் கல்லுக்கு வழிகாட்டுவதாக இருந்தன.
குகையின் உள்ளே சென்று அவர்கள் பழங்கால படிக்கட்டுகளில் இறங்கினர். அதன் முடிவில் லுமோரா மகுடக்கல் ஒரு மிதக்கும் தூணில் ஒளிர்ந்து கொண்டிருந்தது. மகுடக்கல்லை எடுக்க முனைந்தபோது இருள் ஆடையணிந்த ஒரு நிழல் உருவம் தோன்றியது. அதுதான் இருளின் பில்லி. இது மாய உலகை முழுவதுமாக தனது களிம்பு இருளில் மூழ்கச் செய்ய விரும்பியது. அது கருப்பு நிழல் கைகளால் மகுடக்கல்லை பிடிக்க முயன்றது. ஆனால் ரஞ்சினி தனது கைத்தொப்பியை எறிந்து அதனைச் சிதறச் செய்தாள். பிரகதி மகுடக்கல்லை எடு. பிரகதி கல்லை எடுத்து வெள்ளி ஒளியுடன் அதை உயர்த்தினாள். ஒரு கணத்தில் மாய இருளின் சக்திகள் அழிந்தன. நிழல் உருவம் இல்லை, இது முடியாது என்று அலறியது. அந்த ஒளியில் அது கரைந்து போய்விட்டது. பின்பு அவர்கள் இருவரும் யூனிகார்ன் அரண்மனைக்கு வந்தனர். பிரகதி கல்லை எடுத்து யூனிகோரேனிடம் கொடுத்தாள். யூனிகார்ன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து அவர்கள் வீட்டுக்குச் செல்ல வழியும் காட்டியது. ஒரு தங்க நிற பீர்க்கால் கதவு தோன்றியது. இருவரும் கதவைக் கடந்து சென்றவுடன் மீண்டும் தங்கள் வீட்டின் முன்பாக பழைய ஆலமரத்தின் கீழே வந்து விழுந்தனர். வெள்ளி விசை மண்ணில் அமைதியாகக் கிடந்தது. அவர்கள் வீட்டிற்கு ஓடிச் செல்ல தாயும் தந்தையும் புன்னகையுடன், பெரிய கற்பனை பயணம் போனீர்களா என்று கேட்டனர். பிரகதி மற்றும் ரஞ்சினி ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு, அதற்கு மேல் சில வேளை உண்மையான மாயப்பயணம் இருந்திருக்கும் என்று சிரித்தார்கள். அவர்கள் மட்டுமே உண்மையில் ஒரு மாய உலகத்திற்கு பயணம் செய்து வந்ததை அறிவார்கள். மாய உலகம் எப்போதும் அவர்களுடன் இருக்கும்.